அனைவருக்கும் வணக்கம். லட்ச ரூபா கொடுத்தாலும் கோடி ரூபா கொடுத்தாலும் நீங்கள் ஊர் உலகம் பூரா சுற்றினாலும் உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு நண்பன் யார் எதிரி யார் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு யாரும் உங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு என்ன நடக்கும் நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யாராவது உங்களுக்கு ஒரு பிரம்ம ரகசியம் யாராவது சொல்லி கொடுக்க முடியுமா? அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்கிறது நல்லா கவனமாக கேளுங்க. உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு எதிராக உள்ள நட்சத்திரங்கள் அனைத்தும், எது எந்த நட்சத்திரம் உங்களுக்கு எதிரியோ அந்த நட்சத்திரமும் எதிரி, அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் எதிரி. ஸோ இந்த மாதிரி யார் யார் என்னன்னு நீங்கள் பழகும் போதே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் சரிவு வராது. நண்பன் யார் எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா சரிவு எப்படி வரும்? கூட இருப்பேன், என்னடா இப்படி சொல்கிறாப்புல, இவன் நம்மளுக்கு உயிருக்கு உயிரான நண்பனாச்சே, இவன் எப்படி நம்மளுக்கு எதிரியா இருப்பேன், ஏதோ சும்மா பொய் பிராடு விடுறாப்புல அப்படின்னு சொல்லுவிய. கடைசியாக அவன் தான் ஜென்ம எதிரியாக வந்து நிற்பேன். அந்த அடிப்படையில் நீங்கள் இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கூட இருந்து குழி பறிக்கிறவனை பூரா அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு நைஸாக அவன்கிட்ட இருந்து தப்பிக்கலாம். இல்லை கண்கட்ட பின்னே சூரிய நமஸ்காரமும் அவன்கிட்ட மாட்டிட்டு முழிக்காதீங்க. இப்போ நோட் பண்ணிக்கிறீங்க. இன்னும் ஏற்கனவே அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் சொல்லிட்டேன். இன்னைக்கு திருவாதிரை சொல்ல போகிறேன். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவன் தான் எதிரி. அவன் மன உளைச்சலை கொடுப்பேன். இன்னும் சொல்லப்போனால் மணிக்கணக்காக சொல்லலாம். அதெல்லாம் சாட்டா ஒரே உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் எவன் பிறந்தானோ அவன் பூரா உங்களுக்கு எதிரி. எது? இந்த திருவாதிரை. அதே மாதிரி திருவாதிரை எதிரியா எழுதிக்கிறேங்க, எதிரிகளை பூரா சொல்கிறேன். ரெண்டாவது பூசம், மூணாவது மகம், உத்திரம், அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம். மற்றவர்களையெல்லாம் ஒரு லிஸ்டில் சேர்க்கலாம். ஆனால் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பணப்பகை ஒன்று இவன் வாங்கி ஏமாற்றுவேன், இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட ஏமாத்துறதுக்கு இவன் கொண்டே வழிகாட்டி விட்டுருவேன். எப்படியோ இவனால் பணம் அழியும் கண்டிப்பா. இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க அவிட்ட நட்சத்திரத்துக்கிட்ட, அதாவது இலையில, அதாவது தாமரை இலையில ஒரு கடல் அளவு தண்ணியை கொண்டே கொட்டினாலும் சரி ஒட்டவே ஒட்டாது. அதே மாதிரி இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்காரன் கொஞ்சம் கூட இப்போ பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மாட்டி விட்டுட்டு போயிடுவேன். இவன் வாங்க மாட்டேன், இந்த அவனுக்கு வாங்கி கொடு, அவனுக்கு கொடு, நான் பொறுப்புன்னு சொல்லிவிட்டு இவன் நழுவிட்டு போயிடுவேன். நான் சொன்னால் நீ ஏன் செஞ்சேன்னு. ஸோ இவங்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். யார்? திருவாதிரை. அதுக்கடுத்து உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, கார்த்திகை. ஸோ இந்த நட்சத்திரங்கள் பூரா எதிரி. மறுபடியும் சொல்கிறேன், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், அனுசம், அனுசம், மூலம், உத்ராடம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, கார்த்திகை. இவங்க பூரா எதிரிகள். நண்பன் நண்பன் இருக்கணும்ல. இந்த நண்பனை ஏன் பிறகு சொல்றேன்னா, நண்பனை அடித்தாலும் திட்டினாலும் நல்ல நண்பன் ஏற்றுக்கிடுவான். சரி, ஏதோ ஒரு இதில் போயிருக்காப்புல அப்படின்னு. ஆனால் எதிரி எப்படி இல்லை, கூட இருந்தே கழுத்தை குறவுன்னு அறுத்துக்கிட்டே விடுவேன். அப்படிங்கிற நம்ம எதிரியத்தையே எச்சரிக்கைங்கிறதுக்காக முதல்ல சொன்னேன். இப்போ நண்பன் புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், கேட்டை, பூராடம், சதயம், பூரட்டாதி, பரணி, ரோகிணி, மிருகசீரிடம். மறுபடியும் சொல்கிறேன், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், கேட்டை, பூராடம், சதயம், பூரட்டாதி, பரணி, ரோகிணி, மிருகசீரிடம். இவங்க பூரா நண்பர்கள். இந்த ரெண்டு கட்டா இருக்கு பாருங்க, அது யார் யாருன்னா சித்திரை, சுவாதி, விசாகம், திருவோணம். இவங்க நல்லதும் செய்ய மாட்டாங்க, கெடுதலும் செய்ய மாட்டாங்க. சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி. இப்போ அவசரத்துக்கு ஏதாவது காசு இதுக்கு ரொம்ப அவசரம்னு போய் ஏதாவது கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க. அது ரெண்டு கட்ட இருக்கு, இல்லை, இல்லை, இருக்கு, அந்த மாதிரி நடுத்தரம்னு வச்சுக்கிறீங்களே. நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு இவங்க வச்சுக்கிறீங்க. எது? சித்திரை, சுவாதி, விசாகம், திருவோணம். ஸோ இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா பழகும்போது நீ என்ன நட்சத்திரம்னு கேட்டீங்கன்னா அவன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நண்பனா ஓகே, எதிரின்னு வச்சுக்கோங்களேன் கட் பண்ணி விட்டுருங்க, உறவே தேவையில்லை. ஆனால் உறவுன்னு போய் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீண்டியல்னா அதனுடைய பின் விளைவு சைடு ரெண்டு வருஷம் கூட கழிச்சு கூட அவன் உங்களுக்கு எதிரியாக வந்துடுவேன். அப்படிங்கையில எச்சரிக்கையாக இருங்க. இந்த இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேற ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு பொண்ணே பார்க்குறீங்க, ஒரு எதிரி பொண்ணை போய் ம க பொண்ணு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது தலையெழுத்து, அவ்வளோதான், லைஃப் பூரா வீணாக போயிடும். அப்புறம் டைவர்ஸ். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரம்ம ரகசியம் தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ நண்பன் யார் எதிரி யாருன்னு இன்னைக்கு சொன்னது, இதை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் தோல்விங்கிறத தலையிடாமல் பார்த்துக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.